வணக்கம், Naan Cinema Rasigan. இன்னைக்கு தியேட்டரில் ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய சந்தானத்துடைய நடிப்பில் இங்கு நான் தான் கிங் அப்படிங்கிற படம். இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த படத்துடைய ஆரம்பத்தில் ஒரு தீவிரவாத கும்பல் மும்பையில் குண்டுவெடிப்பு நடத்துகிறாங்க. அதே கும்பல் சென்னையிலையும் கைவரிசையை காட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லி போலீஸு மக்களை அலர்ட் பண்ணுறாங்க. அப்போது இந்த கதை ஒரு ஆக்ஷன் படமாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். அப்படியே கட் பண்ணால் ஹீரோவை காட்டுறாங்க. 25 லட்சம் ரூபாய்க்கு சொந்தமாக வீடு கூட வாங்கிட்டார். ஆனால் இன்னும் பொண்ணு கிடைக்கல. அதுக்காக அவர் என்ன செய்கிறாரு அப்படின்னா ஒரு மேட்ரிமோனியல் நிறுவனத்துக்கே வேலைக்கு போகிறாரு. சரி, அதுக்கப்புறம் அவருக்கு பொண்ணு கிடைச்சதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பவும் கிடைக்கல. அந்த சமயத்தில் கல்யாண புரோக்கராக இருக்கக்கூடிய நம்ம மனோபாலா வராரு. உனக்கு ரத்னபுரி ஜமீனில் ஒரு பெண் இருக்குது பார்க்கலான்னு சொல்லிட்டு இவர் அழைச்சிட்டு அங்கே போகிறாரு. போன இடத்துல பெண் பார்க்குறாங்க. அப்படியே கல்யாணமும் முடிஞ்சிருது. அப்போ தான் தெரியுது அது ஜமீன் இல்லை, அது ஒரு டுபாக்கூர் அப்படின்னு சொல்லிட்டு. இனி கதை அதை சுற்றி தான் போகும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். அப்படி இல்லை. அந்த சமயத்தில் இவருக்கு கடன் கொடுத்த இவருடைய அந்த office owner Vivek Prasanna, so அந்த கேரக்டர் இவங்க வீட்டுக்கு வருது. அந்த கேரக்டர் ஒரு லைட் சுவிட்சை போடுது. அந்த நேரத்தில் ஒரு சம்பவம் ஏற்படுது. இதுக்கப்புறம் என்னென்ன சம்பவங்கள் நடந்தது அப்படிங்கிறது அந்த படத்துடைய மீதி கதை. முதல் பாதி கொஞ்சம் கலகலப்பாக காமெடியாக கொண்டு போயிருப்பாங்க. ரெண்டாவது பாதி அந்த டெட் பாடியை சுற்றியே தான் அந்த கதை ஃபுல்லாக நகரும். மார்ச்சுரி வார்டு, அப்புறம் ஹாஸ்பிட்டலு, இவங்க அந்த டெட் பாடியை வச்சுக்கிட்டு அங்கே இங்கேயும் ட்ராவல் பண்ணுறது. இந்த படத்தில் எல்லாருக்குமே நிறையவே ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுத்துருந்தாரு சந்தானம். அவர் மட்டும் இல்லை, எல்லாருமே நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். சில இடங்களில் தான் காமெடி இந்த படத்தில் ஒர்க் அவுட் ஆகிருக்கு. பெரிய அளவில் பழைய சந்தானம் படங்களில் போலெல்லாம் விழுந்து விழுந்து சிரிக்கிற அளவுக்கு அப்படியெல்லாம் இதில் பெருசாக இல்லை. பாட்டெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இமானுடைய மியூசிக்கு ரொம்பவே ஆவரேஜாக தான் இருந்தது. இதோடைய டைரக்டர் வந்து ஆனந்த் நாராயணன். இது அவருக்கு முதல் படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். சந்தானம் அந்த 25 லட்சம் ரூபாய் கடன் அடைச்சாரா இல்லையா, அப்புறம் அந்த ஜமீன் மீட்டாரா இல்லையா, அந்த தீவிரவாதிகள் யார், என்னென்ன சம்பவங்கள் நடந்தது அப்படிங்கிறத ரெண்டாவது பாதியில் விரிவாக சொல்லியிருப்பாங்க. இன்டர்வல் பிளாக் ரொம்பவே சிறப்பாக இருந்தது. படத்துடைய கிளைமேக்ஸ் வழக்கம் போல் முடிச்சிருந்தாங்க. இந்த படம் வந்து ஒன் டைம் வாட்சபிள் தான். வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். இது வந்து you certificate படம் தான். ஆனால் கூட ஒரு ரெண்டு நர்ஸு கேரக்டராக ரெண்டு பொண்ணுங்களெல்லாம் காட்டுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கிளாமராகவே இருந்தது. இந்த படம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.